Tube Tamil வணக்கம். சின்ன திரை தொடர் பார்ப்பவர்களுக்கு மரண தண்டனை, பலர் தூக்கில் தொங்கினர். அமெரிக்காவிலிருந்து வரும் ஆங்கில திரைப்படங்களை பார்ப்பவர்களுக்கும் கூடவே மரண தண்டனை. எங்கே? இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஐம்பது பேர் பரிதாப மரணம். காசா சிட்டியில் மட்டும் முப்பத்தி ஐந்து பேர் மரணம். எரிகின்றது நெருப்பு. டிரகுலா திரைப்படம் போல இரத்த காட்டேரிகளாகி பொதுமக்களிடம் இருந்து இரத்தத்தை உவிந்து இழுக்கின்ற சூடானினுடைய ஆர் எஸ் எ படைப்பிரிவினுடைய இரத்த காட்டேரி நாடகம் உலகை அதிர வைத்தது. சிரியா இஸ்ரேலுடன் பேசுவதற்கு தயார் என்று சிரிய அதிபர் அறிவிப்பு. எனக்குள் எரியும் நெருப்பு இந்த உலகத்திற்கு தெரியும், என் மனம் என்னவென்று என்னை அன்றி யாருக்கு தெரியும். துப்பாக்கி பிரயோகத்தில் கொல்லப்பட்ட சார்லி கிர்க்கினுடைய மனைவி கண்ணீர் உரை. முன்னாள் சிரிய அதிபர் பசார் அல் ஆசாட்டை பயன்படுத்தி ஆட்டையை போட்டிருக்கின்ற இஸ்ரேலினுடைய நாடகம் அம்பலம். மக்கள் தப்பி ஓடாது இருக்க கடைசி இடத்தையும் கைவிட மறுத்து முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் நீளத்திற்கு வெள்ளம் வெளியேறாது தடுப்பது போல மக்களை தடுக்க ராணுவம் போட்ட மண் அணை. சார்லி கிர்க் சார்லி கிர்க் சந்தேக நபருக்கு மரண தண்டனை வழங்க வேண்டும் என்று அமெரிக்க அதிபருக்கு ஆதரவான கடும்போக்குவாத பெண்மணி ஆவேச குரல். சார்லி கிர்க் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கும் சந்தேக நபர் ட்ரெய்லர் ரொபின் வாய் திறக்க மறுக்கின்றார் என்று போலீசார் தகவல். அவர் ஆழமான அரசியல்வாதி என்று கூறுகின்றார்கள். இன்று மதியம் வரை உலக ஊடகங்களை உதறி தள்ளி இருக்கின்ற முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பு. வடகொரியாவில் சின்னத்திரை தொடர் நாடகங்கள், அமெரிக்காவிலிருந்து வெளியாகும் சாகசங்கள் மிக்க ஆங்கில படங்களை பார்த்தவர்கள் சரியாக அடையாளம் கண்டு கைது செய்யப்பட்டு பெருந்தொகையாக மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் பலர் கைது செய்யப்பட்டு தடுப்பு முகாம்களில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். தூக்கு கயிற்றின் நிழலில் அவர்கள் நிற்கின்றார்கள். இது போன்ற சின்னத்திரை நாடகங்களை பார்த்து காலத்தை நாசம் செய்து தேவையற்ற ஆங்கில திரைப்படங்களை பார்த்து பொய்யான வாழ்க்கை வாழ்பவர்கள் இங்கு வாழக்கூடாது என்று வடகொரிய அதிபர் எடுத்த அதிரடி முடிவினுடைய விளைவாக இது இருக்கின்றது. வடகொரியாவில் மக்கள் தங்களுடைய சுதந்திர முறைப்படி வாழ முடியாமல் இருக்கின்ற நெருக்கு வாரமானது மேலும் மேலும் அதிகரித்து செல்லுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வடகொரிய மக்களின் பட்டினி மரணத்தை தீர்க்க தெரியாத கிம் ஜோங் உங்கினுடைய அரசு பட்டினியை மறக்க நாடகத்தை பார்ப்பவர்களை பிடித்து தூக்கில் போடுவதன் மூலமாக என்ன தீர்வை காணப்போகின்றது என்ற கேள்வியை அந்த மண்ணில் கேட்பதற்கு யாரும் இல்லாத நிலை இருக்கின்றது. கலை இலக்கியங்களை பார்ப்பது மக்களினுடைய ஜனநாயக உரிமை, அதை மறுப்பதற்கு அரசுகளுக்கு என்ன உரிமை இருக்கின்றது என்ற கேள்வி பதிலின்றி காற்றில் நிற்கின்றது.
ஆப்பிரிக்க சூடானில் நடைபெறுகின்ற போரில் சூடான் நாட்டில் கடந்த மூன்று வருடங்களாக அரச படைகளுக்கும் எதிர்ப்படைகளுக்கும் இடையே கடுமையான மோதல் நடைபெற்று இரண்டு தரப்புமே பொதுமக்கள் பற்றி எந்த அக்கறையும் இல்லாமல் மக்களா மக்கள் ஆடு மாடுகள் என்பது போல மக்களை கருதி போரை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதில் ஆர் எஸ் எஃப் படை பிரிவு செய்கின்ற வேலை உலகத்தை அதிர்ச்சி அடைய செய்திருக்கின்றது. இப்பொழுது இரண்டு தசம் ஆறு மில்லியன் மக்களை பிடித்து வைத்திருக்கும் அவர்கள் அவர்கள் வெளியே போக விடாமல் தடுப்பதற்காக அணை போட்டு மண்ணில் கட்டியிருக்கின்றார்கள். முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் நீளத்திற்கு டார்பூர் பகுதியில் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை உணவுப் பொருட்களும் செல்ல விடாது தடுத்திருக்கின்றார்கள் என்பது இன்னொரு கதை. இதைவிட முக்கியம், மக்களை பிடித்து சென்று இரத்தத்தை இழுத்தெடுத்து காயமடைந்த இராணுவத்தினருக்கு இரத்தம் ஏற்றுகின்றார்கள். இந்த வகையில் வாகனம் ஒன்றில் வந்த ஏழு இளைஞர்களை பிடித்து சென்று இரத்தத்தை இழுத்த இழுவையில் மூன்று பேர் அந்த இடத்திலேயே மரணமடைந்தார்கள். அந்த ஆம்புலன்ஸ் வண்டி அவர்களை தெருவில் உதைத்துவிட்டு ஓடியிருக்கின்றது. இதுபோல ஏழு பேர் இரத்தம் உவியப்பட்டே மரணித்திருக்கின்றார்கள் என்பது உறுதி செய்யப்பட்ட தகவலாக இருக்கின்றது. மற்றவர்களுடைய தொகை எண்ணிக்கையற்ற நிலையில் இருக்கின்றது. ஆர் எஸ் எஃப் ராணுவம் கடைசி கட்டத்தில் கடைசி நகரத்தில் இருப்பதாகவும் இப்பொழுது அவர்கள் இரத்தம் உறிஞ்சும் வேலையை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்றும், அக்காலத்திலே டிராகுலா திரைப்படத்திலே டிராகுலா என்கின்ற இளவரசன் கழுத்தில் கடித்து இரத்தம் குடிப்பதை போல இப்பொழுது இவர்கள் இரத்தத்தை எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதிலிருந்து மக்களை காப்பாற்ற முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. இது தவிர எல் பெசார் பகுதியில் பாலியல் கொடுமை, சித்திரவதை, அரசியல் படுகொலைகள், கருத்து சுதந்திர மறுப்பு என்று மக்கள் ஆடு மாடுகளை விட கேவலமாக தோரணத்து மாவிலைகளை கடிக்கும் பலியாடுகள் போல அன்றாடம் கஞ்சியை குடித்தபடி இருக்கின்றார்கள் என்பது அங்கிருந்து வரும் தகவலாகும். ஒன்று தசம் இரண்டு கோடி மக்கள் வீடுகளில் இருந்து ஓடிவிட்டார்கள். ஐம்பது வீதமான மக்கள் பட்டினியில் கிடக்கின்றார்கள். நடக்க முடியாதவர்களிடம் இரத்தத்தை இழுத்து மரணத்தை வழங்கி கொண்டிருக்கின்றது ஆர் எஸ் எஃப் என்கின்ற இராணுவம். அமெரிக்காவினுடைய ஜேல் பல்கலைக்கழக ஆய்வின்படி முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் கொண்ட இந்த அணையானது ஒரு கில் பாக்ஸ் என்று கூறப்படுகின்றது. இதற்குள் மரண கிடங்காக இவர்கள் அகப்பட்டிருக்கின்றார்கள் என்றும் தெரிவிக்கின்றது. டார்பூர் பகுதியில் கடைசி பகுதி இதுவே. இதற்குள் மக்கள் மாட்டிக்கொண்டிருக்கின்றார்கள். காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் சுமார் ஐம்பது பேர் வரை மரணமடைந்திருக்கின்றார்கள். காசா சிட்டியில் நடைபெற்ற தாக்குதலில் முப்பத்தி ஐந்து பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். மேலும் பலர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றது. சிரியாவினுடைய அதிபர் அகமது அல் ஜாரா இஸ்ரேலுடன் பேசுவதற்கு தயார் என்று கூறியிருக்கின்றார். சிரியாவினுடைய முன்னாள் அதிபர் பசார் அல் ஆசாட்டிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையே எழுதப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இரண்டு நாடுகளுக்கும் இடையே கோலோன் குன்று பகுதியிலே ராணுவ சூனிய பிரதேசம் ஒன்று உருவாக்கப்பட்டிருந்தது. இப்பொழுது அந்த பிரதேசத்தை இஸ்ரேல் ஆக்கிரமித்திருக்கின்றது. இந்த ஆக்கிரமிப்பில் இருந்து இஸ்ரேல் விலக தயாராக இருக்குமாக இருந்தால் தாங்கள் பேச தயார் என்று அகமது அல் ஜாரா கூறியிருக்கின்றார். ஆனால் இஸ்ரேல் கூறுகின்றது, தாங்கள் செய்த ஒப்பந்தமானது ராணுவ சூனிய பிரதேசம் என்பது பசார் அல் ஆசாட்டுடன் தான். இப்பொழுது ஆசாட் பதவியில் இல்லாத பொழுது அந்த ஒப்பந்தம் இயல்பாகவே செல்லுபடியற்று போய்விடுகின்றது. எனவே நாங்கள் அந்த இடத்தை ஆக்கிரமித்திருக்கின்றோம் என்று இஸ்ரேல் கூறியிருக்கின்றது. இது போன்ற ஒரு சம்பவம் முன்னர் ஒல்லாந்து நாட்டில் ஏற்பட்ட கலவரத்தில் மன்னன் இங்கிலாந்திற்கு தப்பியோட நாட்டில் அதிகாரத்தை இழந்த மன்னனின் கடிதத்தை வைத்து இங்கிலாந்தினுடைய படை தளபதி இலங்கையை எழுதி தரும்படி கேட்டு அந்த ஆட்சியில் இல்லாதவருடைய அதிகாரத்தை வைத்து இலங்கையை கைப்பற்றுவதற்கு பிரித்தானியர்கள் எடுத்த முயற்சியும் ஒல்லாந்தரிடமிருந்து அதை கைப்பற்றிய சூழலையும் எடுத்து பார்த்தால் இந்த இரண்டு சம்பவங்களுக்கும் இடையே ஓர் ஒற்றுமை தெரிகின்றது. அன்று பிரிட்டன் இலங்கை தொடர்பாக செய்த வேலையை இன்று இஸ்ரேல் செய்திருக்கின்றது என்பது வரலாற்று ரீதியாக தொடர்கதையாக இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு செய்யப்பட்ட இந்த ஒப்பந்தம் செல்லுபடியற்றது என்று இஸ்ரேல் கூறியிருக்கின்றது. இதற்குள் அமெரிக்காவில் சுட்டுக் கொல்லப்பட்ட கடும்போக்கு அரசியல்வாதியாகிய சார்லி கியர்க்கினுடைய மனைவி எரிகா கியர்க் பேசிய உரை உலக அரங்கில் கண்ணீர் நிலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. தன்னுடைய மனதில் எரிகின்ற நெருப்பு இந்த உலகத்திற்கு தெரியும் என்றும், தன்னுடைய கணவன் எடுத்த பணி இன்னமும் முடிவடையாமல் இருக்கின்றது என்றும், தன்னுடைய கண்ணீர் குரல் உலகமெங்கும் போர்க்குரலாய் ஒலிக்கின்றது, அது என்னவென்று தன்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்றும், தன்னுடைய கணவனுக்கு தெரியும் என்றும், அவரை தான் என்றும் மறவேன் என்றும் கூறியிருக்கின்றார். இவர்கள் இருவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார்கள். ஒரு வயதில் ஆண் பிள்ளையும் மூன்று வயதில் பெண் பிள்ளையும் இவர்களுக்கு இருக்கின்றது. தன்னுடைய கணவனுடைய அமெரிக்கா மீண்டெழும் என்கின்ற பயணம் தொடரும் என்று அறிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய எம் ஏ ஜி ஏ அணியில் முக்கியமான கடும்போக்குவாதியாகிய பெண் அரசியல்வாதியாகிய லௌரா லூமர் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கின்ற ட்ரெய்லர் ட்ரம்பினுக்கு மரண தண்டனை வழங்கப்பட வேண்டும், அதுவும் டொனால்ட் ட்ரம்பின் காலத்தில் வழங்கப்பட வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். கைதான ஒருவர் சட்டப்படி உண்மையான குற்றவாளியா இல்லையா என்பது இன்னமும் சட்ட ரீதியாக முடிவு செய்யப்படாத ஒரு சூழ்நிலையில் அவர் குற்றவாளியாக கருதப்பட மாட்டார். நீதிமன்றத்தினுடைய சட்ட ஒழுங்கின்படி அவர் சந்தேக நபராகவே கருதப்படுவார். சந்தேக நபராக கருதப்படுகின்ற ஒருவரை பொது வழியில் இருந்து அரசியல் தலைவர் ஒருவர் மரண தண்டனை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைப்பது சட்ட ரீதியாக சரியா என்பது ஒரு கேள்விக்குரிய விடயமாகவே இருக்கின்றது. மறுபுறம் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பேச மறுக்கின்றார். அவர் சில போலீஸ்காரர்களுடன் பேசுகின்றார். திடீரென தன்னுடைய கதையை நிறுத்தி விடுகின்றார். இப்பொழுது அவருக்காக ஒரு சட்ட நிபுணர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். மிக அமைதியான மாணவனாக இருந்த இவர் ஓர் அமைதியான அன்பு நிறைந்த குடும்பத்தை சேர்ந்தவர் என்றும் எப்படி இவ்வாறான கடும் தீவிரவாதியாக மாறினார் என்பதும் சந்தேகம் தரும் விடயமாகவே இருக்கின்றது. ஆனால் இவர் கொல்லப்பட்டவருடைய பேச்சுக்களுக்கு எதிராக மாறியிருக்கின்றார் என்பது மட்டும் தெரிகின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.